மேக் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயமும் தெளிவாக சொல்லிடுறேன். நெல்லை சங்கரும் ஷீலாவும் எனக்கு ரொம்ப சொந்தக்காரங்களோ பந்தமோ கிடையாது. ஜஸ்ட் நாங்கள் எல்லாருமே ஒரு சோஷியல் ஃப்ரெண்டாக தான் பாடுது. அதை கருத்தில் கொண்டு அவங்க வீட்டுக்கு போய் ஜென்ரலாக அந்த குழந்தைய பார்த்து அவங்களுக்கு வேணுன்றத துணியை வாங்கி கொடுத்துட்டு அந்த குழந்தைய பார்த்துட்டு, ஸோ அந்த ஷீலாவையும் பார்த்துட்டு அந்த குழந்தை உண்மையிலே அவங்களுக்கு தான் பிறந்திருக்கா அப்படின்னு நாங்கள் நிறைய சர்டிஃபிகேட் எல்லாம் கோத்ரூ பண்ணலை. தயவுசெய்து இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. யார் வீட்டுக்கு போனாலும் குழந்தை பிறந்த உடனே அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, போய் ஆப்பிளோ ஃப்ரூட்ஸோ துணிமணியோ வாங்கி கொடுத்துட்டு அவங்கள வாழ்த்துட்டு வருவோம். எந்த ஒரு பேரண்ட்ஸுக்கிட்டையும் போயிட்டு இது உங்கள் குழந்தை தானா, உங்கள் சர்டிஃபிகேட் கொடுங்க, எந்த ஹாஸ்பிட்டலில் இந்த குழந்தை பிறந்துச்சு, எவ்வளோ மணிக்கு இந்த குழந்தை பிறந்தது, இது கருப்பா வெள்ளையா, அந்த குழந்தை அவங்க கிட்ட ஏன் இருக்கு, இந்த குழந்தை இவங்க கிட்ட தான் ஏன் இருக்கு அப்படின்னு நான் வந்து கேள்வி எழுப்ப முடியாது. ஸோ என்னோட கருத்து பிரகாரம் அவங்க சொன்ன